Globe 360 நேயர்களுக்கு வணக்கம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம்.
இது உங்கள் அரசியல் 360.
நான் உங்கள் அன்பு.
நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா A to Z அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏல யாருன்றது இப்போ ரொம்பவே சர்ச்சையா பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா,
போயிட்டு இருக்காங்க. ஆமாம், அது ஆதவ் அர்ஜுனா தான். அந்த ஆதவ் அர்ஜுனா இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதற்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பொதுச் செயலாளராக அவர் பதவி ஏற்றிருந்தார். திடீர்னு வந்து அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, விஜயோடைய மேடையில் இருந்து திமுகவை பலமாக விமர்சிச்சுட்டு இருந்தார். விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து அவரை இடைநீக்கம் செஞ்சிருந்தாங்க. அவர் கொஞ்ச காலம் வந்து பொறுத்து கொள்ளாமல் அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, நான் முழுமையாகவே இந்த கட்சியிலேருந்து வெளியேறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவில் போயிட்டு பொறுப்புகள் வாங்கியிருந்தார். பொறுப்புகள் வாங்கிட்டு மீண்டும் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவரான திருமாவளவன் அவரை சந்தித்து ஆசையும் பெற்றிருந்தார். இப்போது திரும்பவும் வந்து தவெகவில் அவருடைய பணியை தொடங்கியிருக்காரு. பணியை தொடங்குறது இல்லாமல் பிரசாந்த் கிஷோர் அவர்களை கூப்பிட்டு வந்து தேர்தல் வியூகம் ஒன்று செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்காங்க. இப்போ அவங்கள கூப்பிட்டு வந்து அதாவது ஆதவ் அர்ஜுனா வீட்டிலேயே வந்து பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களோட வந்து பேசியிருக்கிறதா சொல்லப்படுது. அதுல ஒரு முக்கியமான விஷயமா அப்படி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு வீட்டுல, அதாவது கண்டிப்பா வந்து விஜய்க்கு பெரிய
ஃபாலோவர்ஸ் இருக்கு.
ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, பெரிய ஒரு பட்டாளமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீட்டுல ஒரு ஓட்டு உறுதி அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சை வந்து பெருசா பேசப்பட்டு இருக்கு. 2-3 நாளாவே விஜயை பத்தி ஒரு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு, செய்தித்தாள்லையும் சரி ஊடகங்கள்லையும் சரி.
ஆமாம்,
இப்போ இது வந்து இப்ப சொல்றாங்களே, இவங்க வந்து ஒரு ஓட்டு வந்து உறுதின்னு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உறுதி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவர் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே 1 மந்த்தாக வந்து அவர் ஸ்டே பண்ணி அவர் வந்து ஒரு அனலைஸ் பண்ணியிருக்காரு. இந்த தவெகவுக்கு எவ்வளோ வாக்குகள் விழும் அப்படின்ற மாதிரி ஒரு புள்ளி விவரத்தை, ஒரு புள்ளி விவரத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த புள்ளி விவரத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தவெகவுக்கு கண்டிப்பாக வந்து 11% 20% வரைக்கும் அவருக்கு வாக்குகள் விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வாய்ப்பு இருக்கு.
அது மட்டும் இல்லை, தவெகவுக்கு மீண்டும் ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு, ஒரு அறிவுறுத்தல் படியாக. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டுக்கு ஒரு வாக்கை வாங்குற மாதிரி வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுறுத்தலும் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, பிரசாந்த் கிஷோர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இவர் பீகார் மாநிலத்தில் அவரோட சொந்த கட்சியிலேயே அவரால் ஜெயிக்க முடியல, இவர் வந்து இந்த மாநிலத்தை பற்றி இவருக்கு என்ன தெரியும், இவர் வந்து வியூகம் அமைச்சு தராரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேகர் பாபு இந்து அறநிலையத்துறையோட அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வியூக அமைப்பாளர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து வியூகம் பண்ணுறதுல எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. பிரசாந்த் அவர்கள் சொன்ன மாதிரியே வந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னா கண்டிப்பாக இவர் சொன்ன பர்சன்டேஜ், அதாவது 11ல இருந்து 20% வாக்குகள் வந்து நிச்சயம் வந்து தாவேக்காக்கு இருக்கும் அப்படின்றது இப்போ எல்லாருடைய ஒரு கணிப்பாகவும் இருக்குது. இது எந்த அளவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ளும் நீங்க நினைக்கிறீங்க?
எதிர்கொள்ளும் அப்படின்ற மாதிரி எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து இப்போ வந்து இது ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறதுக்காக தவெக அவங்க முடிவு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பல பத்திரிகையாளர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக தேமுதிக ப்ளஸ் வந்து தவெக இந்த ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் vijay வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, விசிகாவை எப்படியாவது நம்ம கூட்டணிக்கு அழைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு முடிவில் இருக்கார். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிறுவனரான தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை எங்களுக்கு இந்த கூட்டணியே வந்து உறுதியாக தான் இருக்குது, இது எங்களுக்கு இந்த போதுமான கூட்டணியாக இருக்குது, எங்கள் கருத்துக்களோட எங்கள் கொள்கைகளோட உடன்பாடு இருக்குது. ஆனால் 100% நாங்கள் வந்து அதில் உடன்பாடோட இல்லை, முரண்பாடோட தான் இருக்கோம். ஆனாலும் இருந்தாலும் எங்களுக்கு இந்த கூட்டணி வேணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலவரத்தை நம்ம பார்க்க போனோம் எப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி எந்த கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்கோ அந்த கட்சிகள் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளருடைய அறிவுறுத்தன்படியாக இருக்குது. ஆனால் இது மேலும் தவெக எந்த நிலைப்பாடு எடுப்பாங்க, எப்படி கூட்டணிகள் அமைப்பாங்க, அவங்க வாக்குகளை எப்படி பெறுவாங்க அப்படின்றது நம்ம 2026க்கு அப்புறம் நம்ம அதை கண்டிப்பாக பார்க்கலாம்.
கண்டிப்பா நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் பிளஸ் வந்து ஊடக விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு vijay அவர்கள் கூட்டணி வைக்கிறதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னா, யார் வந்து அதிமுகவோட கூட்டணி ஏற்றுக்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து 30 சீட்டு வரைக்கும் இடம் கொடுக்கிறதா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
அது எப்படிங்க, நம்ம vijay அவர்கள் தான் மாநாட்டிலேயே சொல்லிட்டார்ல, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கூட்டணியை இவர் ஏத்துட்டு போவாரு அப்படின்றது எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லாத மாதிரி தானே இருக்கு. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, இவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா, எங்களுடைய தலைமையை ஏத்துட்டு வர்றவங்களுக்கு நாங்க சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க சொல்றதை வச்சு பார்த்தோம்னா, அதிமுகவுடைய நிலைப்பாடு எங்களோட தலைமையை ஏத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 30%. இது எந்த மாதிரியான ஒரு அரசியல் கூரை வந்து முன்வைக்குது அப்படின்றது அரசியல் வட்டாரங்கள்ல பெருசா பேசப்படுது. இது எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து இது அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய கட்சி, திமுக அதை விட மிகப்பெரிய கட்சி, விசிக அதை விட மூத்த கட்சி. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் வந்து ஒரு முதிர்ச்சி தன்மை இருக்கு. அந்த முதிர்ச்சி தன்மை உள்ள கட்சி என்ன பண்ணும்னா, இந்த தவெகவுடைய தலைமையை யாருமே ஏற்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி உள்ளது, அவங்களுக்குன்னு ஒரு தலைமைத்துவம் உள்ளது, அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய அங்கீகாரத்தை இழந்துட்டு வந்து தவெகவுடைய நிலைப்பாட்டை ஏற்று அவங்க போவாங்க அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து பின்னாடி வந்து தவெகவுடைய தலைமையை யார் ஏற்கிறா, இல்லை அதிமுகவோட தலைமையில் யார் போகிறா, இந்த கூட்டணியோட நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம 2026 கண்டிப்பாக பார்ப்போம்.
அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து முக்கியமாக எல்லாருமே, அதாவது அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசக்கூடிய ஒரு விஷயம், அதாவது vijay அவர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா பத்திரிகையாளர் சந்திப்பு இன்னும் அவர் கொடுக்கல அப்படின்னு வந்து ரொம்பவே பேசப்படுது. ஏன், எதனால இன்னும் அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து இது வந்து இன்னும் கள அரசியலுக்கு vijay வரல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. மக்களையும் சந்திக்க மாட்டேன்றாரு, பத்திரிகையாளர்களையும் சந்திக்க மாட்டேன்றாரு, இவர் பனையூர்லேயே வந்து அனைவரையும் சந்திக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அது மட்டும் இல்லை, 2 இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு, அதையும் புறக்கணிச்சிருக்காரு. ஏன் ஒரே அடியா எடுத்தா நாங்க வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் சீட்டுக்கு தான் போட்டியிடுவோம் அப்படின்னு இருக்காரா?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா அவருடைய திங்க் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வச்சுருக்கோம், நமக்கு வந்து மக்கள் ஆதரவு கிடைக்கும், நம்மளை அடுத்த எம்ஜிஆராக வந்து மக்கள் வந்து நினைப்பாங்க, ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்காரு அப்படின்னு தெரியுது. ஆனால் உண்மை நிலவரம், உண்மை அரசியல், கள அரசியல் என்ன அப்படின்றத பத்திரிகையாளர்கள்லாம் அவரை பார்க்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, vijay அவர்கள் வந்து மேலும் வந்து மக்களை சந்திக்கணும், மக்கள் களத்தில் நிற்கணும், பத்திரிகையாளர்களை சந்திக்கணும், தினம் நடக்கிற சம்பவங்களை குறித்து வந்து அவர் கண்டனங்களை எழுப்பணும், அறிக்கைகள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பல பத்திரிகையாளர்கள், பல தலைவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பா, அதாவது எம்ஜிஆர் மாதிரி வரணும்னா எம்ஜிஆர் அவர்கள் களத்துல வந்து எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அரசியல்வாதி எல்லாருக்குமே ரொம்பவே தெரியும். ஏன் அவரை மாதிரி, அதாவது அவருடைய யுக்தியை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்கள் நினைக்கிறாங்க? ஒருவேளை சினி இண்டஸ்ட்ரியில இருந்து அவர் வந்ததுனால அந்த மாதிரியான தாட் வந்து அவருக்கு இருக்குதா?
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள்லாம் வந்து களத்திலிருந்து உருவானவர். இப்போது கருணாநிதி அவர்களும் திரையில் வந்து வசனங்கள் எழுதினவர், படங்கள் வகுத்தவர், இந்த மாதிரி இருக்கிறாங்க சில பேர். ஆனால் சினி ஃபீல்டுலேருந்து வந்தவர் எம்ஜிஆர் தான். அப்போது சினி ஃபீல்டுலேருந்து வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான
விஜயகாந்த் அவர்களுமே சினி ஃபீல்ட்ல இருந்து வந்தவர் தானே?
கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஒரு திட்டம் இல்லை, ஒரு மக்கள் ஃபேன்ஸ் இருந்தது, ஒரு நல்ல மனப்பான்மை இருந்தது, மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற நோக்கங்கள் மட்டும் இருந்தது. ஆனால் அவர்கிட்ட தத்துவம் இல்லாதனால மட்டும்தான் அவர்களால் நீண்ட நாள் அவரால் பயணிக்க முடியல. அந்த காரணத்தினால இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதை வந்து இந்தோடைய முன்னத்திரியாக எடுத்துக்கொண்டு அவர் வந்து இது ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்போது நமக்கு சரியானவர் வந்து ஒரு சரியான வாத்தியார் யாராக இருக்கும்னா அது எம்ஜிஆராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு வியூகம் வகுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவருடைய திட்டங்களை செயல்படுத்துறாரு.
கண்டிப்பா 2026 vijay அவர்களுக்கு இது எந்த அளவுக்கு சவாலா இருக்குன்றதை நம்ம கண்டிப்பா பார்க்க தான் போறோம். இப்போ வந்து ஈரோடு இடைத்தேர்தல் நடந்து முடிந்தது, அதோடைய ரிசல்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே நல்லாவே தெரியும். இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் டெபாசிட்டை நாம் தமிழர் கட்சி வந்து இழந்திருக்கே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக இது நான் மட்டும் இல்லை, பத்திரிகையாளர்களானவங்க, மக்கள் மற்றும் வந்து பிற கட்சி தலைவர்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அங்கே டெபாசிட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. திமுக அரசு வந்து கள்ள ஓட்டு போட்டும் பணம் கொடுத்தும் அமைச்சர்களை வந்து அங்கே கூட்டு போயிட்டு பிரச்சாரங்கள் பண்ணி நாம் தமிழருடைய பிரச்சாரங்களையும் நாம் தமிழருடைய வாக்குகளையும் சிதைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு.
அது ஒரு புறம் இருந்தாலும் கூட இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கி வந்து ரொம்பவே அதிகரிச்சிருக்கு, அதாவது இரட்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானே? அப்போ இவர்களுடைய நிலைப்பாடு மென்மேலும் வளர்ந்து கொண்டு தானே போகிறது. வந்து எந்த விதத்திலையும் அவங்க வந்து குறைஞ்சு போகல. இவர்களுடைய வாக்கு வங்கியும் அதிகரித்திருக்கு, இவர்களுடைய நிலைப்பாடும் அந்த இடத்துல அதிகரிச்சிருக்குன்னு தானே சொல்லலாம்.
கண்டிப்பா இந்த இடத்துல வந்து அவருடைய மதிப்புகள் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளி வட்டாரங்கள் நம்ம பார்த்தாலும் உள் வட்டாரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்கு எல்லாமே வந்து பாஜகவுடைய வாக்குகள் தான் அவங்களுக்கு விழுந்திருக்கு. அவங்க வந்து பெரியாரை அடிச்சதுனால, பெரியாருடைய மண்ணில் போயிட்டு பெரியாரை வந்து விமர்சிச்சதுனால பெரியாருடைய எதிர்ப்பாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் அளிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வியூக அமைப்பாளர்களும் அரசியல் வட்டாரங்களையும் பேச்சுகள் இருக்குது.
கண்டிப்பா இது உண்மைதானே. இப்ப பெரியார் அவர்களை வந்து இவர் விமர்சித்ததுனாலதான் இவருடைய டெபாசிட்டை வந்து இவர் இழந்திருக்காரு. இதுவும் இந்த இடத்துல ஒரு சரியான ஒரு விஷயமா தானே பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக இது வந்து நம்ம அப்படி பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எப்படி பார்க்காரு அப்படின்னா, நான் வந்து டெபாசிட் வாங்குறதுக்கு அங்கே வாய்ப்புகள் இருந்துச்சு, ஏன் என்னால் வாங்க முடியல அப்படின்னா, இவங்க வந்து என்னை வந்து எப்படி கள்ள ஓட்டு போடுறதுக்கு தேர்தல் ஆணையம் அனுமதிச்சதோ, எப்படி வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது தேர்தல் ஆணையம் அனுமதிச்சதோ, அதே மாதிரி வந்து என்னுடைய வாக்குகளை என்றதை குறைக்கிறதுக்கும் இந்த தேர்தல் ஆணையம் அனுமதிச்சிருக்கு, கையை கட்டி வேடிக்கை பார்த்துருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு.
என்னதான் இருந்தாலும் பெரியாரோட மண்ணுல போய் பெரியாரை பத்தி பேசுறது தப்பு இல்லையாங்க?
இது பெரியார் மண்ணு அப்படின்றது வந்து திராவிடர்களுக்கு அது பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் தேசியவாதிகளுக்கு பெரியாருக்கு முன்னாடி நிறைய பெரியார்கள் இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டு வள்ளலார், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர்கள், கக்கன், காமராஜர் போன்ற தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களோட குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி தலைவர்களை நீங்க முன்வைக்க மாட்டேன்றீங்க? எல்லாத்துக்குமே வந்து பெரியார் தான் படிக்க வைத்தார், பெரியார் தான் எங்களுக்கு வந்து பகுத்தறிவு ஊட்டினார், பெரியார் தான் சுயமரியாதை கற்றுக் கொடுத்தார், பெரியார் தான் பெண் விடுதலையை பற்றி பேசினார் அப்படின்ற மாதிரி பெரியாரை மட்டுமே பிம்பப்படுத்துறீங்க, மற்ற தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய கோபமாக இருக்குது.
சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இப்ப திமுக அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, இப்ப நாங்க வந்து களத்துல வந்து சரியான முறையில செயல்படுறோம், எங்களுடைய திட்டங்கள் வந்து மக்களிடம் போய் சேர்ந்திருக்கு, அதனால இது எங்களுக்கு கிடைத்த பெரிய வெற்றியா பாக்குறோம் அப்படின்னு திமுக சார்பில் சொல்லியிருக்காங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக திமுகவுக்கு வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து 3 ஆண்டுகளாக வந்து சிறந்த ஆட்சியை கொடுத்துருக்கோம். அந்த சிறந்த ஆட்சியை கொடுத்தனால மட்டும்தான் ஈரோடு மக்கள் வந்து மீண்டும் எங்களை வரவேற்றிருக்கிறாங்க. அந்த மக்கள் எங்களுக்கு கொடுத்த பரிசாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து பெரியாரை வந்து பல சக்திகள் வந்து எதிர்க்குது. அந்த சக்திகளை எதிர்த்ததுனால பெரியார் மண்ணில் அவங்களுக்கு சரியான பாடம் வந்து கற்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் சில பேர் முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஈரோட்டில் வந்து சரியான பாடம் கற்பிக்கப்பட்டது, ஈவேராவை யார் எதிர்த்தாலும் இந்த நிலைமை என்று அவருக்கு புரிய வைக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருக்காரு.
கண்டிப்பா இது வந்து இப்போ இடைத்தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இதோடைய ரிசல்ட் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி திமுக சார்பில் அவங்களுடைய வெற்றியை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக அவங்களுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கு, என்னதான் டெபாசிட்டை இழந்திருந்தாலும் கூட வாக்கு சதவீதம் வந்து இரட்டிப்பாயிருக்கு அப்படின்றத அவங்களும் அவங்களுடைய கணிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. இது மக்களுக்கே இவங்களுடைய நிலைப்பாடுகள் என்னன்னு மக்களுக்கே கண்டிப்பா தெரியும். வேறொரு அரசியல் 360 நிகழ்வுகளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிருந்தா சங்கர்.
நான் உங்கள் அன்பு.